கர்த்தருக்கே துதி ஸ்தோத்திரங்கள் உண்டாவதாக. அவர்தானே சகல மகிமைக்கும் கனத்திற்கும் பாத்திரராயிருக்கிறார். நாம் எப்போதெல்லாம் அவரை உயர்த்துகிறோமோ அப்போதெல்லாம் அவர் நம்மை உயர்த்த வல்லமுள்ளவராக இருக்கிறார். யோசேப்பு கர்த்தரை உயர்த்தினான். ஆகவே கர்த்தர் யோசேப்பையும் அந்த தேசத்தில் உயர்த்தினார். யோவான் ஸ்நானகன் இயேசுவை உயர்த்தினான். ஆகவே இயேசுவும் யோவான் ஸ்நானகனை அந்த நாட்களில் உயர்த்தினார் என்பதை நாம் பார்க்கிறோம். என்னை கனம் பண்ணுகிறவர்களை நானும் கனம் பண்ணுவேன் என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகவே ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால் இந்த 2020வது ஆண்டில் 9 மாதங்களை கடந்து 10வது மாதத்துக்குள்ளே நம்ம வருவதற்கு ஆண்டவர் நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கிறார். நீங்களும் நானும் பாக்கியம் உள்ளவர்கள், பாக்கியசாலிகள், கிருபை பெற்றவர்கள் என்று சொன்னாலும் கூட மிகையாகாது. ஆண்டவரே நம்மை நேசித்து இதுவரைக்கும் நடத்தி இந்த நாட்களிலே நம்மை கொண்டு வந்து நிறுத்திருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த மாதத்திலேயும், இந்த அக்டோபர் மாதத்திலேயும் வேதத்திலிருந்து ஒரு புத்தகத்தில் ஒரு அதிகாரத்தில் ஒரு வசனத்தை வாசித்து அதை வாக்குத்தத்தமாக நாம் தியானிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம ஆண்டவர் ஒரு சின்ன வார்த்தையை கொண்டு கூட பேச வல்லமுள்ளவராக இருக்கிறார். ஒரு சின்ன வார்த்தையை கொண்டு நமக்கு போதிக்க அவர் வல்லமுள்ளவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 48வது அதிகாரம். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 48வது அதிகாரம் 17வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கவனமாக கேளுங்கள். இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது. இந்த வாக்குத்தத்த வசனத்தை யார் சொல்லுகிறது, யாருக்கு சொல்லுகிறது, எதற்காக சொல்லுகிறது என்பதை கூட நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதை சொல்லுகிறது யார்? இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய உன் மீட்பரான கர்த்தர். அவர் பரிசுத்தர் மாத்திரமல்ல, அவர் மீட்பர். மூன்றாவது நமக்கு சொந்தமான கர்த்தர்.
நீங்கள் என்னுடைய ஜனங்கள், நான் உங்கள் தேவன், நீங்கள் என்னுடைய பிள்ளைகள், நான் உங்கள் தகப்பன் என்று சொல்லி நம்ம ஆண்டவர் சொல்லுகிறதை வேதத்திலே வாசிக்கிறோம். அவருடைய நாமத்தின் மேலே விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார் என்று நம்ம வாசிக்கிறோம். அவரை நோக்கி அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே என்று கூப்பிடலாம், ஆண்டவரே என்று கூப்பிடலாம், தேவனே என்று கூப்பிடலாம், பிதாவே என்று கூப்பிடலாம், எஜமானனே என்று கூப்பிடலாம், நல்லாயனே என்று கூப்பிடலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே நேரத்தில் நல்ல பிதாவே என்று கூட அவரை நோக்கி நாம் கூப்பிடலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல உறவை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். ஆக இந்த வசனத்தில் நம்ம வாசிக்கிற காரியங்கள், இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர், அவர் நம்முடைய மீட்பர், நம்மை ரட்சிக்கும்படியாக இந்த பூமிக்கு வந்தவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். ஆகவே உலகத்தை ரட்சிக்க வந்தவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் இந்த பூமிக்கு வந்தார் என்பதை அறிந்திருக்கிறோம். ஒருவேளை பாவத்திலிருந்து, அக்கிரமத்திலிருந்து, அநியாயத்திலிருந்து ரட்சிக்கப்படாமல் நீங்கள் இருப்பீர்களானால் உங்களுக்கு சொல்லுகிறேன், ரட்சிக்க இயேசு உங்களை தேடி உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறார். இந்த ரட்சிப்பை இந்த நாட்களில் நீங்கள் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவாராக. அடுத்தது இந்த வசனத்தில் வாசிக்கிற இன்னொரு காரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிரயோஜனமாக இருக்கிறதை உனக்கு நான் போதிப்பேன். அவர் போதிக்கிற ஆண்டவர். எதை போதிக்கிற ஆண்டவர்? நமக்கு எது பிரயோஜனமாக இருக்கிறதோ, நம்முடைய எதிர்கால வாழ்க்கைக்கு எது எது பிரயோஜனமாக இருக்கிறதோ, நம்முடைய ஆசீர்வாதத்திற்கு எது நமக்கு பிரயோஜனமாக இருக்கிறதோ, நம்முடைய செழுமைக்கு சுபிட்சத்திற்கு எது நமக்கு பிரயோஜனமாக இருக்கிறதோ அவைகளை நமக்கு போதிக்கிற ஒரு நல்ல ஆண்டவர். இந்த ஆண்டவருக்கு நாம் எப்போதும் நன்றி சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அதுதான் சங்கீதக்காரன் சொல்லுகிற போது சொல்லுகிறான், கர்த்தாவே உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் என்று சொல்லுகிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய நாம் மகிமைப்படட்டும். அவர் போதிக்கிறவர்.
போதிக்கிறவர். கணவனுக்கு ஏற்றது போல போதிப்பார், மனைவிக்கு ஏற்றது போல போதிப்பார், பிள்ளைகளுக்கு ஏற்றது போல அவர் போதிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எபேசியருக்கு தன்னை நிருபத்தில் 5வது அதிகாரம் 6வது அதிகாரங்களில் நம்ம வாசிக்கிற போது கணவனுக்கு என்ன போதனையை தேவையோ அந்த போதனையை போதித்திருக்கிறார். கணவன் மனைவனிடத்தில், புருஷர்களை உங்கள் மனைவனிடத்தில் அன்பு கூறுங்கள் என்று சொல்லி அவர் போதித்திருக்கிறார். மனைவிகளுக்கு வேண்டியவர்களை போதித்திருக்கிறார். கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல எல்லா காரியத்திலேயும் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லி போதித்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, 6வது அதிகாரத்தில் வாசிக்கிற போது பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள்ள கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லி போதித்திருக்கிறார். பிதாக்களே உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் கர்த்தருக்கேற்ற சிக்ஷையில பக்தியில அவர்களை வளர்த்து ஆளாக்குங்கள் என்று சொல்லி போதித்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்கே போனாலும் அவர் போதிக்கிற ஆண்டவர். கடற்கரையில் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இரவு முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒரு மீன் கூட அகப்படாத ஒரு சூழ்நிலையில் அன்றைக்கு இருந்த அந்த கர்த்தருடைய பிள்ளைகள் சீஷர்கள் வலையை அலசி கொண்டிருக்கிற போது அவர்கள் அந்த படகை கேட்டு அதில் ஏறி அங்கே அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மார்க் சுவிசேஷம் 2வது அதிகாரத்தில் நீங்கள் வாசிப்பீர்களானால் ஒரு வீட்டுக்கு போயிருக்கிறார், ஜனங்கள் நிரம்பி இருக்கிறார்கள், வீட்டுக்குள்ளே போவதற்கு வாய்ப்பே இல்லை, அந்த அளவுக்கு ஜனங்கள் அந்த வீட்டுக்குள்ளே கூடியிருந்தார்கள். வேதம் சொல்லுகிறது அந்த வீட்டுக்குள்ளே அவர் உபதேசம் பண்ணினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே படகானாலும் சரி, வீடானாலும் சரி, வனாந்தரமானாலும் சரி, அல்லது தோட்டமானாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல போதிக்க அவர் மறந்ததே இல்லை. நம்ம ஆண்டவர் நமக்கு போதிக்கிற ஆண்டவர். அவருடைய போதனையின்படி நாம் நடக்கும்போது நம்முடைய எதிர்காலம் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. இந்த பகுதியில் நம்ம வாசிக்கிறோம், பிரியோஜனமாக இருக்கிறதை அவர் உனக்கு போதிப்பார். மாத்திரமல்ல, நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை நடத்துவார். அதை முடிக்கிற போது உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதலாவது அவர் நம்முடைய மீட்பர், அவர் பரிசுத்தர். மாத்திரமல்ல, அவர் பிரயோஜனமாய் இருக்கிறதை நமக்கு போதிக்கிறவர். இரண்டாவது, நடக்க வேண்டிய வழியில நம்மை நடத்துகிறவர். இது ரெண்டும் இன்றைக்கு இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, இந்த வார்த்தையை கவனித்து கொண்டிருக்கிற உங்களுக்கு இது மிகவும் முக்கியமானது. ஒன்று போதனை, இரண்டாவது வழி நடத்துதல். திரும்ப சொல்றேன், ஒன்று போதனை, ஆலோசனை. ஆலோசனை இல்லாத இடங்களில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். ஆலோசனை இல்லாத இடங்களில் ஜனங்கள் சீரழிந்து போவார்கள். ஆலோசனை இல்லாத இடங்களில் ஜனங்கள் நரகத்துக்கு நேராக போய் விடுவார்கள். ஆலோசனை இல்லாத இடங்களில் ஜனங்கள் பரிசுத்தத்தை இழந்து விடுவார்கள். அதனால தான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பிள்ளைகளை கொண்டு, வேதத்தை கொண்டு, வேத வசனங்களை கொண்டு அவ்வப்போது உங்களுக்கு போதிக்கப்படுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆக போதனை மிகவும் முக்கியமானது. இரண்டாவது நடத்துதல்.
அவர் நடத்துகிறது போல நாம் நடந்து கொள்ள வேண்டும். அவர் முன்னாலே போகிறவர், வழி இதில் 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 நடவுங்கள் என்று சொல்லுகிற கர்த்தர் அவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு சில மனிதர்கள் தவறுதலான வழிகளில் நடத்தி விடுகிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் நடத்துகிற விதத்தை பார்ப்பீர்களானால் போய் சேர வேண்டிய இடத்திற்கு நம்மால் போய் சேரவே முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்கள் ஊரில் எப்படியோ, சென்னையில் பார்த்தீங்கன்னா வழி கேட்டாங்கன்னா ரொம்ப ஈஸியாக சொல்லுவாங்க. ஸ்ட்ரைட்டாக போங்க, லெஃப்டில் திரும்புங்க, அடுத்தது ரைட் கட்டு, ரைட்டில் திரும்புங்க, அப்புறம் கொஞ்சம் தூரம் ஸ்ட்ரைட்டாக போங்க, அதுக்கப்புறம் லெஃப்டில் திரும்புங்க. ஸ்ட்ரைட்டு லெஃப்ட்டு ரைட், இதுதான் தெரியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படி அவங்க சொல்கிற மாதிரி ஸ்ட்ரைட்டும் லெஃப்ட்டும் ரைட்டும் ஸ்ட்ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டு போனால் கடைசியில் ஒரு முட்டு சந்தா இருக்கும், ஒரு பில்டிங்கில் தான் போய் முட்ட வேண்டியதாக இருக்கும். அப்படி தான் நம்ம மனிதர்களுடைய வழி நடத்துதல் இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் ஆண்டவருடைய வழி நடத்துதல் ஆச்சரியமாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு இந்த வாகனங்களை வழி நடத்துகிற மிஷினெல்லாம் வந்திருக்கு இல்லைங்களா? முன்னால் டிரைவர் ஓட்டும் போது அந்த முன்னால் எந்த இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு அந்த அட்ரஸை டைப் பண்ணிட்டாங்கன்னா அது ரூட்டு சொல்லிக்கிட்டே வருது. இந்த ரூட்டில் போங்க, இந்த ரூட்டில் போங்க. அப்படி தவறுதலாக போயிட்டோம்னா வேறு ரூட்டை மாற்றி கொடுக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் பிரான்ஸுக்கு போயிருந்தோம். அப்படி போயிருந்த போது அங்கே ஒரு ஐயா நமக்கு தெரிஞ்சவர், விவேகானந்தன், பாஸ்டர் விவேகானந்தன் ஐயா அங்கே இருக்கிறார். ஆண்டவருடைய நாம் மகிமைப்படட்டும். ஒரு சனிக்கிழமை காலையில் அவங்க சபைக்கு வருகிற ஒரு விசுவாசி வீட்டுக்கு உபவாச ஜபத்துக்காக எங்களை கூட்டிகிட்டு போனார். அன்றைக்கு இரவு அங்கே தங்கிட்டு மறுநாள் நாங்கள் திரும்ப அந்த பாரிஸுக்கு வர்ற நிலைமையில் நாங்கள் புறப்பட்டு போனோம். நல்ல தெரிஞ்சவர் தான், வழி எனக்கு தெரியும்னு சொல்லி அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு வழியை விட்டுட்டு 4 மணி நேரம் அலைஞ்சோம் பாருங்க. அந்த காரில் 4 மணி நேரம் அலைஞ்சோம் திரும்ப அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு வழியை கண்டுபிடிக்கிறதுக்கு. எப்படியோ ஆண்டவருடைய கிருபையினால் ஜபத்தினால வீட்டை கண்டுபிடிச்சி மத்தியானம் 1 மணிக்கு சாப்பாட்டுக்கு போக வேண்டியவங்க சாயந்தரம் 5 மணிக்கு தான் அந்த வீட்டுக்கு போய் நாங்கள் சேர்ந்தோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் நம்ம ஆண்டவர் நம்ம நேர்வழியாய் நடத்துகிற ஆண்டவர். ஆக வேதத்தில் நாம் என்ன வாசிக்கிறோம் என்று சொன்னால், பிரயோஜனமாக இருக்கிறதை நமக்கு அவர் போதித்து நாம் நடக்க வேண்டிய வழியில நம்மை அவர் நடத்துகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த அக்டோபர் மாதத்தில் தேவனாகிய கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நடக்க வேண்டிய வழியில நடத்த ஆண்டவர் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவாராக. சீக்கிரமாக நான் சொல்லி முடிக்க விரும்புகிற ஒரு 3 காரியங்கள். முதலாவது, போதிக்கிற அல்லது நடத்துகிற ஆண்டவரை பற்றி இந்த 48வது அதிகாரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இரண்டாவது, எதை அவர் போதிப்பார்? மூன்றாவது, எங்கே நம்மை நடத்துவார் அல்லது எப்படி நம்மை நடத்துவார்? நான் வேகமாக சொல்ல முடிகிறேன். முதலாவது, போதிக்கிற ஆண்டவர் எந்த விதமான ஆண்டவர் நமக்கு போதிப்பார் அல்லது நம்மை நடத்துவார்? இரண்டாவது வசனத்தில் 48:2 அவர்கள் தங்களை பரிசுத்த நகரத்தார் என்று சொல்லி சேனைகளின் கர்த்தர் என்னும் நாமமுள்ள இஸ்ரவேலின் தேவன் மேல் பற்றுதலாய் இருக்கிறார்கள். சேனைகளின் கர்த்தர் நமக்கு போதிக்கிறவர், நம்மை நடத்துகிற தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் அவருக்கு ஒரு சேனை இருக்கிறது. அதை தான் தாவீது கோலியாத்துக்கு முன்னால நிற்கும்போது சொல்றான், என்ன நீ சின்ன பையனா நினைக்காத, உன் கையில கத்தி இருக்கு, பட்டயம் இருக்கு, அணிகலன் இருக்கு, அப்படியெல்லாம் நீ நினைக்காத. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீயோ ஈட்டியோட பட்டயத்தோட என்னிடத்துல வருகிறாய், ஆனால் நானும் நீ நிந்தித்த இஸ்ரவேல் தேவனாகிய சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தினால வருகிறான் என்று சொன்னான். அப்போ நம்ம ஆண்டவருக்கு ஒரு பெரிய சேனை இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ அவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொன்னால், நம்மை நடத்துகிறார் என்று சொன்னால், நம்மை போதிக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு ஒரு பெரிய சேனை இருக்கிறது. இரண்டாவது, அதே 48வது அதிகாரம் 12வது வசனத்தில், யாக்கோபே, நான் அழைத்திருக்கிற இஸ்ரவேலே, எனக்கு செவி கொடு, நான் அவரே, நான் முந்தினவரும் நான் பிந்தினவரும் ஆமே அப்படிங்கிறார். இந்த வசனத்தில் நமக்கு போதிக்கிற, நம்மை நடத்துகிற ஆண்டவர் யாராம்? அவர் பிந்தினவர், அவர் முந்தினவர். அவர் ஆரம்பம், அவர் முடிவு. அவர் அல்பா, அவர் ஒமேகா. அவர் இருக்கிறவராகவே இருக்கிறவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். மரித்தும் சதா காலங்களிலும் உயிரோடு கூட இருக்கிற ஆண்டவர். ஆகவே அவர் முந்தினவர், பிந்தினவர். அதுக்கடுத்தது 13வது வசனத்தில் இந்த ஆண்டவரை குறித்து நாம் வாசிக்கிற போது, என் கரமே பூமியை அஸ்திபாரப்படுத்தி என் வலது கை வானங்களை அளவிட்டது, நான் அவைகளுக்கு கட்டளையிட அவைகள் அனைத்தும் நிற்கும் என்று சொல்லுகிறார். என் கரமே பூமியை அஸ்திபாரப்படுத்தினது. அஸ்திபாரம் போடுகிறவர். முதலாவது அவர் சேனைகளின் கர்த்தர். இரண்டாவது அவர் முந்தினவர் பிந்தினவர் மாத்திரமல்ல, அவர் அஸ்திபாரம் போடுகிறவர். அவர் அஸ்திபாரம் போட்டால் அது சரியான அஸ்திபாரமாக இருக்கும். யாராலேயும் அசைக்க முடியாத ஒரு அஸ்திபாரமாக இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளை, உன்னுடைய வாழ்க்கையில அவர் அஸ்திபாரம் போடுவதற்கு விட்டு கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதுக்கடுத்தது 15வது வசனத்துல, நான் நானே அதை சொன்னேன், நான் அவனை அழைத்தேன், நான் அவனை வரப்பண்ணினேன், அவன் வழி வாய்க்கும். வழியை வாய்க்க பண்ணுகிறவர், வழியை வாய்க்க பண்ணுகிறவர். அதுக்கடுத்தது 17வது வசனத்துல நம்ம வாசிக்கிற போது அவர் பரிசுத்தர், அவர் பரிசுத்தர். அது மாத்திரமல்ல, 17ஆம் தேதி 17வது வசனத்துல நம்ம வாசிக்கிற போது அவர் மீட்பர், இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பர் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். இந்த தேவன் தான் சொல்லுகிறார், நமக்கு போதிப்பார், நம்மை நடத்துவார் என்று சொல்லி. எதை போதிப்பார்? நாம் ஏற்கனவே அறிந்தது போல பிரயோஜனமானதை போதிப்பார். அவர் ஒரு தெய்வீக போதனையாளர். நான் எப்படி சொல்கிறேன் ஆங்கிலத்தில், டிவைன் டீச்சர், ஒரு தெய்வீக போதனையாளர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எதை போதிப்பார்? பாதைகளை போதிப்பார். நம்ம நடக்க வேண்டிய பாதைகளை அவர் போதிப்பார். ரெண்டாவது எதை போதிப்பார்? சமாதானவைகளுக்கு ஏற்றவைகளை நமக்கு போதிப்பார். கணவனுக்கு, மனைவிக்கு, குடும்பத்தில் ஈடுபட்டிருக்கிறவர்களுக்கு என்ன போதிப்பார்? சமாதான மனைவிகளை போதிப்பார். சண்டை காரியங்களை போதிக்கிறது பிசாசு, சண்டை காரியங்களை போதிக்கிறது மனிதர்கள், சண்டை காரியங்களை போதிக்கிறவர்கள் உறவினர்கள், சண்டை காரியங்களை போதிக்கிறவர்கள் மற்றவர்கள். ஆனால் ஆண்டவரோ சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நமக்கு போதிக்கிற ஆண்டவராகவே இருக்கிறார். அதுக்கு அடுத்தது மீகாவின் புத்தகம் 4வது அதிகாரம் 2வது வசனத்தில் நீங்கள் வாசிப்பீர்களானால், தமது வழிகளை அவர் நமக்கு போதிப்பார். என்னென்ன வழிகள் அவருக்கு இருக்கிறது, எந்த வழியை நாம் போனால் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம் என்பதை அவர் போதிப்பார். மார்க்கெனு சுவிசேஷம் 2வது அதிகாரத்தில் 2வது வசனத்தில் நீங்கள் வாசிப்பீர்களானால், நான் ஏற்கனவே சொன்னது போல வசனத்தை அவர் போதிப்பார். வசனத்தை அவர் போதிப்பார். கட்டுக்கதைகளை ஒருபோதும் ஆண்டவர் போதிக்கிறதே இல்லை. அவர் வாயை திறந்தாலேயே வசனங்களை தான் போதிப்பார். உங்களுக்கு தெரியும், மத்தேயு சுவிசேஷம் 5வது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிற போது அவர் மலையின் மேலே ஏறினார், ஒரு இடத்துல உட்கார்ந்தார். அவர் உட்கார்ந்த போது அவருடைய சீஷர்கள் அவரிடத்துல வந்தார்கள். அப்போது அவர் தமது வாயை திறந்து அநேக காரியங்களை போதித்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசித்து பாருங்க, என்ன அருமையான காரியங்கள். ஆவியில எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள். இப்படி அநேக காரியங்களை அவர் போதித்திருக்கிறார். ஆகவே பிரயோஜனமானவைகளை அவர் நமக்கு போதிப்பார். கடைசியாக எங்கே நம்மை நடத்துவார் அல்லது எப்படி நடத்துவார்? நாம் நடக்க வேண்டிய வழியில நம்மை நடத்துவார். முதலாவது சங்கீதங்களின் புத்தகத்தில் 23வது சங்கீதத்தில், சங்கீதங்களின் புத்தகத்தில் 23வது சங்கீதத்தில் 2வது 3வது வசனத்தில் நம்ம வாசிக்கிற போது, அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். அநீதியின் பாதையில் ஆண்டவர் ஒருபோதும் நம்மை நடத்த மாட்டார். வேதத்தில் வாசிக்கிறோம், சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நீதியின் பாதையில், ஒரு சரியான பாதையில், நியாயமுள்ள ஒரு பாதையில் நம்மை நடத்துவார். அவர் நேர்வழியாக நடத்துகிறது மாத்திரம் இல்லை, நீதியின் பாதையில் அவர் நம்மை நடத்துவார் என்று சொல்லி நாம வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தில் 30வது அதிகாரத்தில், ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தில் 30வது அதிகாரத்தில் 21வது வசனத்தில் நாம் இப்படி வாசிக்கிறோம். நான் வாசிக்கிறேன், கவனிங்கள். நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதில் நடுவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும். இதற்கு நான் இப்படி சொல்லுகிறேன், சாயாதபடி நடத்துகிறவர். வலதுபுறமானாலும் சரி இடதுபுறமானாலும் சரி, சாயாதபடி நடத்துகிற ஒரு ஆண்டவர். அதுக்கடுத்தது 42வது அதிகாரத்தில், ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தில் 42வது அதிகாரத்தில் 16வது வசனத்தில் நாம் வாசிக்கிற போது எந்த விதமான வழியில அவர் நம்மை நடத்துவார் என்பதை நாம் பார்க்கணும். 42வது அதிகாரம், ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தில் 42வது அதிகாரம் 16வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்கள். குருடரை அவர்கள் அறியாத வழியில நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையும் ஆக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். இந்த வசனத்தில் நாம் பார்க்கிற போது நாம் அறியாத வழியில நம்மை நடத்துவார். வழி எதுன்னே சில நேரங்களுக்கு தெரியாது. எந்த வழியில் போக போகிறோம், வழியினுடைய முடிவு எப்படி இருக்கும், சந்தோஷமாக இருக்குமா நிம்மதியாக இருக்குமா தெரியாது. ஆனால் ஆண்டவர் நடத்துகிறது போல நாம் நடந்து கொள்ள வேணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாம் தன்னுடைய மகனாகிய ஈசாக்குக்கு மணமகளை தேர்வு செய்ய சொந்த ஊருக்கு அனுப்புகிறான்.
அதில் அந்த வேலைக்காரன் எலியாசர் 10 ஒட்டகங்கள் மாத்திரமல்ல, பல விதமான பொருட்கள் எடுத்துக்கொண்டு அவன் போகிறான். வழி தெரியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் ஒரு இடத்துக்கு போனான். மாலை நேரம் ஆனது. அந்த இடத்துல உட்கார்ந்து ஜெபிக்கிறான். ஆண்டவரே, எந்த வீடு தெரியாது, மணமகள் தெரியாது, யாருன்னே தெரியாது, நீ நடத்திருக்கிறீங்க, நான் வந்துட்டேன். இப்போ என்னுடைய எஜமானனுடைய மகனாகிய ஈசாக்குக்கு ஒரு நல்ல பெண் தேவை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவன் இப்படி சொல்லி ஜெபிக்கிறான், ஆண்டவரே, யாராவது இந்த இடத்துல அந்த துறவுக்கு அருகாமையில் துறவில் தண்ணீர் எடுக்க வருகிற ஒரு ஸ்திரியை பார்த்து எனக்கு தண்ணீர் கொடு, தாகமாக இருக்கிறேன் என்று நான் கேட்கிற போது எனக்கு குடியும் என்று ஊற்றுகிறது மாத்திரம் இல்லை, உன் ஒட்டகங்களுக்கும் வார்ப்பேன் என்று சொல்லி எந்த ஸ்திரீ சொல்லுகிறாளோ அவளே என்னுடைய எஜமானனுடைய மகனுக்கு மனைவியா வர முடியும் என்று சொல்லி அப்படி பொருத்தனை செய்து பிரார்த்தனை செய்து அவன் அப்படி செய்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெபெக்காள் வந்தாள், அப்படியே நடந்தது என்று வேதத்தில் வாசிக்கிறான். அந்த வீட்டுக்கு போகும்போது சொல்றான், என்னை நேர் வழியாய் நடத்தின கர்த்தர், என்னை ஆண்டவர் மிஸ்கைட் பண்ணல, என்னை ஆண்டவர் வேறு வழியா நடத்தல, வழியில ஆண்டவர் எனக்கு குழப்படி பண்ணல, வழியில ஆண்டவர் எனக்கு குழப்பத்தை தரல, வழியில ரெண்டு வழிகளோ மூணு வழிகளோ இல்லை, ஆண்டவர் என்னை சரியான வழியில நேர் வழியில நடத்தினான் என்று சொல்லுகிறான். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த அக்டோபர் மாதத்தில் வருகிற நாட்களில் கர்த்தர் ஸ்தோத்திரம் உங்களுக்கு போதிப்பார், உங்கள் பிள்ளைகளுக்கு போதிப்பார், கணவன்மாருக்கு போதிப்பார், மனைவிமாருக்கு போதிப்பார், குடும்பத்தை எப்படி நடத்துவது என்று போதிப்பார், வரக்கூடிய வருமானத்தை எப்படி செலவு செய்வது என்று போதிப்பார். போதிக்கிறவருடைய போதனைகளுக்கு நீங்கள் செவி கொடுக்கும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். மாத்திரமல்ல, அவர் நடத்துவார். நீங்கள் அவரை நடத்துகிற போது அந்த வழியை பார்த்து நீங்களும் நடக்கும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாம், ஜெபிக்கலாம். எல்லாரும் எழுந்து நிற்போம். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த அக்டோபர் மாதம் 1ஆம் தேதியை காணும்படியாக கர்த்தர் நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கிறார். கடந்த நாட்களில் நல்லவராக இருந்து நடித்திருக்கிறார். புதிய மாதத்தை காணும்படியாக கர்த்தர் நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கிறார். எல்லாரும் எழுந்து நிற்போம். நம்ம எல்லாரும் ஒரு மனப்படுவோம். உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்களுமே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, நாங்களுமே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இயேசுவே, நாங்களுமே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. Hallelujah, hallelujah. Oh, thank you, Jesus. Amen. நாதா, உம் திருக்கரத்தில் இசை கருவி நான் நாள்தோறும் பயன்படுத்தும் உந்தன் சித்தம் போ.
எங்கே நான் போக உம் சித்தமோ அங்கே நான் சென்றிடுவேன். எங்கே நான் போக உம் சித்தமோ அங்கே நான் சென்றிடுவேன். உம் நாமத்தில் ஜெயம் எடுப்பேன், உம் நாமத்தில் ஜெயம் எடுப்பேன். நாதா உம் திருக்கரத்தில் இசை கருவினார் நாள்தோறும் பயன்படுத்தும் உந்தன் சித்தம் போ. நாங்கள் எங்கே போக சித்தமாக இருக்கிறோம்? எங்களை நடத்துங்கப்பா. இடதுபுறம் வலதுபுறம் நாங்கள் சாயவே கூடாது. இயேசுவே நீர் பிறந்த காலத்தில் வானசாஸ்திரிகள் 3 பேர் உம்மை காண்பதற்காக வேண்டி ஏரோதனுடைய அரண்மனைக்கு கடந்து போய் யூதருக்கு ராஜாவாய் பிறந்திருக்கிறவர் எங்கே என்று சொல்லி கேட்டதாக நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். இயேசு பிறந்த இடத்திற்கு நட்சத்திரம் உமக்கு ஆண்டவரே அந்த சாஸ்திரிகளுக்கு வழிகாட்டியாக இருந்தது. ஏரோதனுடைய அரண்மனை விட்டு அவர்கள் வெளியே வந்த போது திரும்ப அந்த நட்சத்திரத்தை கண்டு இயேசு பிறந்திருந்த இடத்துக்கு கடந்து போனார்கள் என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம். எங்களுக்கு வழிகாட்டுங்கப்பா. யாரை கொண்டு ஆகிலும் எங்களுக்கு வழிகாட்டுங்க, எதை கொண்டு ஆகிலும் எங்களுக்கு வழிகாட்டுங்கப்பா. உம்முடைய வழி நடத்துதலை நாங்கள் நடந்து கொள்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு அனுகிரகம் பண்ணுங்கப்பா. எங்களுக்கு நீர் வைத்திருக்கிற வழியை நாங்கள் விட்டுவிடவே கூடாது ராஜா. ஆண்டவரே, மாற்று வழியில நாங்கள் போய்விடவே கூடாது. நீர் விரும்பாத வழியில நாங்கள் போய்விடவே கூடாது கர்த்தாவே. எங்கள் வழிகள் கர்த்தருக்கு பிரியமான வழிகளாக இருக்கட்டும் என நான் செபிக்கிறேன் கர்த்தாவே. உனக்கு பிரியஜனமானதை போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில் உன்னை நடத்த உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று சொல்லியிருக்கிறேன். இந்த மாதத்திலேயும் வருகிற மாதங்களிலேயும் தொடர்ந்து கர்த்தர் எங்களை நடத்துவீராக. உம்முடைய நாமத்திற்கே சகல துதி ஸ்தோத்திரங்கள் உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தினாலே கேட்டுக்கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென்.